ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா எக்லெஸ் சாக்லேட் கேக் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். என்னென்ன பொருட்கள் தேவைன்றதையும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு கப்பில் மைதா எடுத்திருக்கோம். இதிலே தான் நம்ம எல்லாத்தையுமே அளந்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு எல்லா பொருளையும் போட்டு சலிக்கணும். அடுத்ததாக கால் கப்பு கொக்கோ பவுடர் மைதாவோடையே சேர்த்துருங்க. ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா சலிச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சலிச்சுட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டோம். இப்போ நம்ம ஜீனி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் மைதா எடுத்தோமோ அதே கப்லையே ஒரு கப்பு ஜீனி, அதை நல்லா பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதே கப்லேயே ஒரு கப் பால் எடுத்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அரை கப்பு தயிர் எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான புளிக்காத தயிர் சேர்த்துக்கோங்க. அடுத்து கால் கப் வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் வெனிலா எசன்ஸ். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா விஸ்க் வச்சு கலந்துக்கலாம். இப்போ விஸ்க் வச்சு நல்லா மாவை கலந்தாச்சு. இப்போ நம்ம கேக் டின்னில் செட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பட்டர் ஷீட்டை வந்து செட் பண்ணிட்டோம். நம்ம இது மேலேயும் ஆயிலை தேய்ச்சிக்கோங்க ஒட்டாமல் வர்றதுக்கு. இந்த சைடு ஓரங்கள் எல்லாத்துலேயும் ஆயில் தேய்ச்சாச்சு. இப்போ நம்ம கேக் மாவு ஊற்றிக்கலாம்.
வெளிச்சம் தெரியுதா?
மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இதாகவும் இருக்கக்கூடாது. இப்போ அடுப்பில் பேனை வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் நீ ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு இப்போ ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த கேக் பேட்டரை உள்ளே போட்டுடலாம். இப்போ வந்து நான் அதுக்கு வந்து காய்த்தட்டு மாதிரி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இந்த பெரமனன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி இருந்ததுனால நீங்கள் போட்டுக்கலாம். நான் அந்த சின்ன தட்டை வந்து திருப்பி போட்டு அது மேலே வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். இதுக்கு மேலே இந்த ஹோல்ஸை வந்து ஒரு சின்ன பேப்பர் இல்லை ஏதாவது அட்டை அந்த மாதிரி இருந்ததுன்னா அதை வச்சு அந்த ஹோலை வந்து அடைச்சிருங்க. ஏன்னா அது வழியாக ஆவி வந்து வெளியே போகக்கூடாது. ஸோ வேகாது. அதனால் இப்படி பண்ணிக்கோங்க. இது வேகிறதுக்கு வந்து நாற்பது நிமிஷத்துலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆகும். நீங்கள் வந்து அடுப்பை வந்து ரொம்ப சிம்லேயும் வைக்க வேணாம், ஹைலேயும் வச்சிடக்கூடாது. மீடியமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நாற்பது நிமிஷம் இருக்கட்டும். அப்புறமா ஒரு ஸ்டிக்கை வச்சு நம்ம குத்தி பார்த்துக்கலாம்.
இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் கேக்கை.
ஒரு ஸ்டிக்கு மாதிரி வச்சு அதை குத்தி பாருங்கள். பாருங்கள், ஸ்டிக்கில் ஒட்டவே இல்லை, கேக்கு நல்லாவே வெந்துடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு தட்டில் மாற்றிக்கலாம்.
பாருங்கள், கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ உடையாமல் பிரியாமல் வந்திருக்கு. இதில் வந்து நீங்கள் க்ரீம் ஏதாவது மேலே போடுறதுனாலும் வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் லேயர்ஸ் வச்சு அதில் க்ரீம் சாக்லேட் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து ப்ளைன் கேக் தான் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க கேக்னாலே, அதுவும் சாக்லேட் கேக்னால் சொல்லவே வேணாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.